வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
ஹலோ நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அன்பிர்க்கினியாள் பகுதி முப்பத்தி ஏழு. அதோட கதை ரொம்ப பெருசுங்க, அதனால் ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டேன். சரிங்க, மொத பகுதிக்குள்ளே செல்வோமா? அன்று ஹாரி ரிச்சர்ட் மதுமிதா தம்பதிகளின் மகள் இனியாள் ஹாரி ரிச்சர்ட்க்கு பிறந்த நாள். மூன்று வயது அழகு பொம்மை இனியாள். அப்படியே உருவத்தில் அம்மா மாதிரி. மதுவின் ஸ்கின் கலர், முடி இப்போதே இடுப்பை தாண்டி தொங்கியது. அதை கட் பண்ண விடவில்லை ஹாரி. மச்சம் இல்லை அவளுக்கு. தகப்பனை போல நீல கண்களை உடையவள். குணத்திலும் அப்பா மாதிரி. நிதானம், அழுத்தம், அறிவு எல்லாம் அதிகம். இப்பொழுது வாரத்தில் ஒரு நாள் பிளே ஸ்கூல் சென்று வருகிறாள். மதுவின் கர்ப்பகாலம் முழுவதும் அப்பத்தாவும் மீனாட்சியும் இங்கேயே இருந்தனர். செல்லதுரை மட்டும் அவ்வப்போது வந்து போனார். ஆனால் மகளைப் போலவே பேத்தி பிறந்த பிறகு அவரும் அதிக நாட்கள் இங்குதான். அங்கு அவரின் நிலங்களையும் அரிசி ஆலையும் பார்த்தியும் அவன் நண்பன் ஒருவரும் பார்த்து கொண்டனர். பார்த்தி போன வருடம்தான் தஞ்சாவூரில் பெரிய ரெஸ்டாரண்டை ஓபன் பண்ணினான். நிறைய ஐடியாக்கள் ஹாரியிடமிருந்து பெற்றுக்கொண்டாலும் பண உதவி பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டான். அவனுக்கு ஊரில் பெண் பார்த்து கொண்டிருந்தனர். ஹாரியின் ஆலோசனை பேரில் செல்லதுரையின் நிலத்தில் இயற்கை விவசாயம் செய்து அவன் ரெஸ்டாரண்ட் பக்கத்திலேயே இயற்கை அங்காடி ஒன்று வைத்துள்ளான். அவன் மெல்பானை விட்டு செல்லும்போது சத்யனை கல்யாணம் பண்ணி கொண்டு இங்கு இருக்கும் அவன் சொந்த தங்கை பூங்குழலி கூட அவ்வளவு அழவில்லை. ஆனால் மது அழுது தீர்த்து விட்டாள். அவளை சமாதானப்படுத்துவதற்குள் ஹாரியும் போதும் போதும் என்றாகிவிட்டது. பிறகு பார்த்திதான் அவளை அதட்டி உருட்டி சரி கட்டினான். மதுவிற்கு ஏழாம் மாதம் நடக்கும்போது சத்யனுக்கும் பூவிற்கும் திருமணம். ஊரில் மதுவின் வளைகாப்பை முடித்துவிட்டு கல்யாணத்தில் கலந்து கொண்டனர். இப்பொழுது சத்யன், பூ, மகன் கவி அமுதனுக்கு ஒரு வயது. ஊர்வசிக்கும் திருமணம் முடிந்து இப்பொழுதுதான் ஆறு மாத கர்ப்பமாக இருக்கிறாள். பூஜா அவள் பாய் ஃப்ரெண்டோடு சேர்ந்து வசிக்கிறாள். எப்படியோ போகட்டும் என்று அவள் குடும்பத்தார் தண்ணீர் தெளித்து விட்டு விட்டனர். ஜான் அமேலியாவுக்கு பிறகு கேர்ள் ஃப்ரெண்ட் வைத்துக் கொள்ளவில்லை. அந்த லைஃப் ஸ்டைல் அவனுக்கு அலுத்து விட்டது. கேபி ஹாரியின் திருமணத்திற்கு பிறகு இத்தாலிக்கே சென்று விட்டாள். ஒலிவியா மேற்படிப்புக்காக கனடாவில் வசிக்கிறாள். அவளும் மது ஹாரி தம்பதிகளை பார்த்து மனதிற்கு பிடித்தவன் கிடைத்தால் திருமணம் செய்துதான் வாழ வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறாள். வில்லியம் அவளது போது இவர்களை வந்து பார்த்து கொள்ளார். ஜனனி சந்தோஷத்திற்கு இரண்டு வயதில் மகள் கீர்த்தி இருக்கிறாள். அவர்கள் சிட்னியில்தான் இருக்கிறார்கள். அமெரிக்காவில் வருண் வேலை நீக்கமும் போலீஸ் கேஸும் ஆன பிறகு ஹாரியின் மேல் உள்ள பயத்தில் மது விஷயத்தில் தலையிடவே இல்லை. ஆனால் அவன் குணம் மாறாமல் அப்படியே தான் இருக்கிறான். இப்பொழுது சத்யன்தான் ஹாரியின் மெல்பர்ன் பிரான்ச்சின் ஹெட். மது அதேபோல் இன்னும் அவர்கள் கம்பெனியில் ப்ராஜெக்ட் லீடாக வேலை செய்கிறாள். ஆனால் ஆடலரசி நாட்டியாலயா என்ற நடனப்பள்ளி ஒன்று திறந்து வைத்து இங்குள்ள பிள்ளைகளுக்கு பரதநாட்டியம் கற்றுத்தருகிறாள். மெல்பர்னில் இருக்கும் அனைத்து கோவில்களின் விழாக்களிலும் அவளுடைய நடனமும் அவளுடைய மாணவர்களின் நடனமும் தவறாமல் இடம்பெறும். நாளுக்கு நாள் அவளின் பள்ளி பிரபலமடைந்து வருகிறது. Harry America, Germany, London, New Zealand, India என்ற நிறைய நாடுகளில் அவன் ஹைடெக் பிரான்ச்சை ஓபன் பண்ணிவிட்டான். ஜான் தான் அதிகமாக வெளிநாடுகளுக்கு அலைவது. முக்கியமானவற்றுக்கு மட்டும் ஹாரி செல்வான். அதுவும் அதிகமாக மனைவியும் மகளையும் அழைத்துச் சென்று விடுவான். மிகவும் அரிதாகத்தான் தனியாகச் செல்வான். இப்பொழுது பத்து நாட்களுக்கு முன் முக்கிய வேலைக்காக ஜெர்மனி சென்றுவிட்டு இன்று காலைதான் வந்தான். மது முக்கிய நடன நிகழ்ச்சி இருப்பதால் வர முடியாது என்று கூறிவிட்டதால் கோபமாக கிளம்பினான். இன்று காலையில் திரும்பி வந்ததும் ரூமிற்குள் வந்து அவன் பின்னாலிருந்து கட்டி அணைத்தவளின் கையை விலக்கிவிட்டு ரெஸ்ட் ரூம் சென்று விட்டான். மது உலகமாக ஆச்சரியமாக நின்றாள். ஹாரி வெளியே வரும் வரை நின்றாள். குளித்து விட்டு வந்து உடை மாற்றியவனின் எதிரில் போய் நின்றவள், என்னாச்சு, போகும்போது கோவமா போனீங்க, இடையில ஃபோன் பண்ணி மிஸ் you miss யூன்னு கொஞ்சிட்டே இருந்தீங்க, இப்ப வீட்டுக்கு வந்தான்னு திரும்ப கோவமா? நெற்றியில் தட்டி யோசித்து கொண்டிருந்தவளை பார்த்து வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு, கிளம்பு, கோயிலுக்கு போகலாம் பேபி என்றான். சரி என்று கிளம்ப போனாள். முக்கிய நாட்களில் ஹாரி டாண்டினாங் கோயில் விநாயகருக்கு நன்றி சொல்வதை வழக்கமாக வைத்திருந்தான். இன்றும் இனியாளின் பிறந்த நாளுக்காக சென்றார்கள். அதுபோல அவன் அமைத்துக் கொடுத்த பூஜை அறையில் மாதா குழந்தை இயேசு படங்களை வைத்து வழிபடுகிறாள் மது. இந்தியா வந்தால் வேளாங்கண்ணி கண்டிப்பாக செல்வார்கள். இன்று கோயிலுக்கு போய்விட்டு வந்து தாய் மீனாட்சி சமைத்து வைத்திருந்த விருந்துணவை நன்றாக சாப்பிட்டு விட்டு மேலே தங்களின் ரூமிற்கு சென்றாள் மது. இனியாள் உண்டுவிட்டு அப்பத்தாவின் அறையில் தூங்கிவிட்டாள். செல்லதுரையிடம் பேசிக்கொண்டிருந்த ஹாரி வருவான் வருவான் என்று எதிர்பார்த்த மது தூங்கியே விட்டாள். பிறகு மாலை அனைவரும் வந்துவிட்டதால் ஹாரியை கவனிக்க நேரமில்லை மதுவிற்கு. இன்று இனியாளின் பிறந்த நாளிற்கு ஜனனி, ஊர்வசி, சத்யன் அனைவரும் குடும்பத்துடன் ஒன்று கூடியுள்ளனர். ஜான் மட்டும் இன்னும் வரவில்லை. முக்கியமான மீட்டிங் கலந்து கொண்டு விட்டு நேரத்திற்கு வந்து விடுகிறேன் என்று சொல்லி இருக்கிறான். மார்ச் மாதம் குளிர் மிதமாக இருந்ததால் ஹாரி மது வீட்டில் கார்டனில் பர்த்டே பார்ட்டிக்கு டெக்கரேட் செய்திருந்தனர். மெரூன் கலரில் ஸ்பெஷலாக டிசைன் செய்த ஃப்ராக் அணிந்திருந்தார்கள் மதுவும் இனியாளும். ஹாரி அதே கலரில் ஷர்ட் மட்டும் ஒயிட்டில் கோட் சூட் அணிந்திருந்தான்.
நிறைவான வாழ்க்கை வாழ்வதால் மதுவின் அழகு இன்னும் கூடி தெரிந்தது. தொடர்ந்து நடனமாடுவதால் உடம்பில் அனாவசிய சதைகள் எங்கும் கிடையாது. ஹாரியும் அவ்வாறுதான். மதுவுடன் வாழும் மகிழ்ச்சியான வாழ்க்கையில் அவனுக்கு மனமெங்கும் ஒரு நிறைவு. அதனால் அவன் முகம் நிர்மலமாக இருக்கிறது. வெளியில் இன்னும் அமைதியானவனாக, தனக்குள் ஆழ்ந்தவனாக இருக்கிறான். அவன் கம்பீரம் கூடிவிட்டது. தொழிலும் வெளிவட்டாரங்களும் அவனுக்கு மறுபேச்சு பேசுபவர் கிடையாது. எங்கும் அவனை பார்ப்பவர்கள் ஒரு அடி தள்ளிதான் நிற்கிறார்கள். ஆனால் அவன் அவனாக வெளிப்படுவது மதுவிடம் மட்டும்தான். அவன் பேபியை பார்க்கையில் மட்டும் அவன் விழிகள் பாவங்களை வெளிப்படுத்தும். இன்று மதுதான் அவளின் கண்ணனை ஆராய்ந்து கொண்டிருந்தாள். அது தெரிந்தாலும் விரைப்பாகவே முகத்தை வைத்து சுற்றி கொண்டிருந்தான் ஹாரி. இனியால் நார்மல் டெலிவரி தான். மதுவை போல பெண் குழந்தைதான் வேண்டும் என்று ஹாரி அவ்வளவு ஆசைப்பட்டான். அதே போல அவனின் குட்டி தேவதை பிறந்தாள். அவள் பிறக்கும்போது பக்கத்தில் இருந்து பார்த்த ஹாரி இன்னொரு முறை தன் பேபி அந்த கஷ்டம் பட வேண்டாம் என்று நினைத்துதான் இரண்டாவது குழந்தை வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். ஆனால் இனியாளுக்கு ஹாரி தான் செல்லம். அவன் வீட்டிலிருந்தால் வேறு யாரையும் தெரியாதவளுக்கு. ஹாரி மாதிரி தான் அவளுடைய பழக்க வழக்கங்களும். இப்பொழுதே ஸ்பூன் வைத்து தானாக சாப்பிட்டு விடுவாள். சாப்பாடு சிந்தாது, சிதறாது. அனாவசிய சேட்டைகள் இல்லாமல் நீட்டாக இருப்பாள். தன்னை போல சேட்டை செய்து தனக்கு சப்போர்ட் செய்யும் மகன் வேண்டும் என்று மது அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறாள். இப்பொழுது சுற்றமும் பந்துக்களும் சூழ தாய் தந்தையின் கையிலிருந்து கேக் கட் பண்ணிய இனியாள் முதலில் தகப்பனுக்கு கொடுத்தாள். அதை பார்த்து உர்ரென்று ஆகிவிட்டாள் மது. ஹாரி இனியாளிடம், முதல்ல அம்மாக்கு கொடுடா ஸ்வீட்டி என்று தமிழில் கூறினான். ஆம், இப்பொழுது நன்றாகவே தமிழ் பேசுகிறான் ஹாரி. இனியாள், இல்லப்பா, ஃபர்ஸ்ட் அப்பாக்கு, நெக்ஸ்ட் தான் பேபிக்கு என்றாள் மழலையில். அவள் அப்பா மதுவை பேபி என்று அழைப்பதால் அவளும் அதிகமாக பேபி என்றுதான் அழைப்பாள். மீனாட்சி, உங்க பொண்டாட்டி கிடக்குறா, அதான் புள்ள கொடுக்கறாள்ல மாப்பிள்ள, நீங்க வாங்குங்க முதல்ல என்றார். செல்லதரையும், பாப்பாக்கு கை வலிக்க போகுது மாப்பிள்ளை என்றார். அதானே குட்டிச்சாத்தா மாதிரி இருந்துட்டு என் தங்கத்தை விட்டு பேபின்னு கூப்பிட வைக்குது என்று சத்யனை வேண்டாம் என்று சைகையால் தடுத்து பார்த்தாள் ஊர்வசி. விதி யாரை விட்டது? அவர்களை முறைத்தாள் மது. ஹாரிக்கு ஊட்டிவிட்டு இனியாள் கேக்கை கையில் எடுத்து தந்தையின் கையையும் சேர்த்து பிடித்து மதுவிற்கு கேக்கை கொடுக்க போனாள். என்னடா தங்கம் பண்றீங்க என்று ஜனனிதான் கேட்டாள். மது பேபிக்கு அப்பா ஊட்டி விட்டாதான் கோபம் போகும் அத்தை என்று அழகாக மழலையில் கூறினாள் இனியாள். மது வெட்கத்தில் ஹாரியிடம் ஒளிந்து கொண்டாள்.
பாஸ், உங்க பொண்ணு உங்க பேபியை கரெக்ட் பண்றதுல உங்களை பீட் பண்ணிடுவா போல இருக்கே என்றான் சத்யன். சமத்து தங்கண்டா நீ என்றாள் ஊர்வசி. அவ யார் இந்த ஞான சரஸ்வதி கொள்ளு பேத்தியாக்கும், அப்படியே புத்தியில என்ன கொண்டுள்ள பிறந்திருக்கா என்று அப்பத்தாவை வழக்கம்போல் ஒன்றும் செய்ய முடியாமல் முறைத்தார் மீனாட்சி. ஹாரி மனைவியும் மகளையும் சேர்த்து அணைத்து கொண்டான். அடுத்து ஹாரியும் மதுவும் இனியாளுக்கு கேக்கை ஊட்டிவிட்டனர். பிறகு ஒவ்வொருவராக அவளுக்கு கேக்கை கொடுத்துவிட்டு பஃபே முறையில் உணவை சாப்பிடச் சென்றனர். சாப்பிட்டு முடித்ததும் எல்லோரும் நீச்சல் குளத்தின் அருகே ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுதுதான் அவசரமாக பார்ட்டிக்கு வந்த ஜானை பார்த்து முறைத்தாள் மது. சாரி கோலா மேடம், மீட்டிங் கொஞ்சம் லேட்டு, எங்க என்னோட ஏஞ்சல் என்று கேட்டவனின் காலை ஓடி வந்து கட்டிக்கொண்டாள் இனியாள். ஆம், இனியாள் ஜானின் செல்லம், பட்டு, டார்லு, ஏஞ்சல் எல்லாம். மது வந்ததற்கு பிறகு எவ்வளவோ சொல்லியும் ஹாரி வீட்டில் தங்காதவன் இனியாள் பிறந்ததிலிருந்து அவளுக்காகவே அங்கு தங்குவான் அதிகமாக. இனியாளும் அவனை அப்படி பார்த்து கொள்வாள். இப்பொழுதும் அவளை தூக்கி கிஃப்ட் கொடுத்தவனிடமிருந்து வாங்கி கொண்டவள் அவனிடமிருந்து இறங்கி ஓடி போய் கேக்கை எடுத்து வந்து அவனுக்கு ஊட்டினாள். அதை அனைவரும் வியப்பாக பார்த்தனர். இப்பொழுதெல்லாம் ஜான், நான் இப்படியே இருந்துடுறேன், என் ஏஞ்சல் இருக்கா எனக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். சாப்பிட அழைத்த மதுவிடம் ஏற்கனவே சாப்பிட்டதாக சொல்லிய ஜான் அங்கிருந்த கும்பலுடன் அவனும் ஐக்கியமாகிவிட்டான். மது பூவிடம், ஆமா நீ அண்ணா இப்பெல்லாம் சனிக்கிழமை கிளையண்ட் மீட்டிங்னு அடிக்கடி போறாரா? சத்யன் நெஞ்சில் கை வைத்து கொண்டான். ஏன் மது கேட்குற? பூ, இல்ல அந்த கிளையண்ட் பேர் ஜூலி, போன வாரம் ரெண்டு பேரும் மீட்டிங் எங்க அரேஞ்ச் பண்ணாங்கன்னு அண்ணன் கிட்ட கேளுங்க. ஏய், அந்த குட்டி பிசாசு ஏதோ கோத்து விட பாக்குது. ஓ அப்படியா என்று ஒரு போட்டோவை காட்டினாள் மது. அதில் ஜூலியும் சத்யனும் பப்பில் கிளாஸை வைத்து சியர்ஸ் சொல்லிக் கொண்டிருந்தனர். அவ்வளவுதான், அந்த பக்கம் ஓடிய சத்யனை பூ துரத்தி கொண்டிருந்தாள். இந்த பக்கம் மது, இனியாள், கீர்த்தி, கவியமுதன் அனைவரும் விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது பாட்டை போட்டு ஆடிக்கொண்டிருந்தனர். பூவை ஹாரிதான் சமாதானப்படுத்தி கூட்டி வந்தான். அப்பொழுதும் கோபமாக வந்தவளிடம் ஊர்வசி, அந்த பாட்டில மது நான் எல்லாருமே இருந்தோம் பூ, மது இருக்கிற இடத்துல சத்யனால தண்ணி அடிக்க முடியுமா? அவளை பத்தி எனக்கு தெரியாதா என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். அதை கேட்ட மது, அடுத்து பிரசாத் ப்ரோ அவர்களுக்கு ஒரு போட்டோ கிளிப் காட்டப்படும் என்று பிக் பாஸ் ஸ்டைலில் கூறினாள். அந்த போட்டோவில் ஊர்வசி கையில் ஸ்டார்பக்ஸ் கப்பை வைத்து குடித்து கொண்டிருந்தாள். ஊர்வசி கர்ப்பமாக இருப்பதால் காஃபி டீ குடிக்கக்கூடாது என்ற டாக்டர் பிரசாத்தின் ஆர்டர்.
இப்பொழுது போட்டோவை பார்த்த பிரசாத் ஊர்வசியை முறைத்தான். தனக்காக ஊர்வசி பேசி மாட்டிக்கொண்டதையே கண்டுகொள்ளாமல் மதுவிடம் ஹைஃபை கொடுத்த சத்யன் அவளுடனும் குழந்தைகளுடனும் சேர்ந்து ரக்கிட்ட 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 ஊ பாடலுக்கு ஆடிக்கொண்டிருந்தான். வழக்கம் போல அவர்களை ஒன்றும் செய்ய முடியாமல் பார்த்து முழு பிதுங்கிய ஊர் கணவனிடம் விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தாள். அவன் அதை காதிலேயே வாங்காமல் அறிவுரையை வழங்கி கொண்டிருந்தான். ஹாரி தான், பிரசாத், மது இருக்கிற இடத்துல ஊர்வசியெல்லாம் காஃபி டீ எல்லாம் குடிக்கவே முடியாது. அவளே ஊர்வசிக்கு நேராக காஃபி கொடுக்க மாட்டா. இந்த போட்டோ பார்த்தா அவ வெறும் கப்பு வச்சுட்டு போஸ்ட் கொடுத்துருக்கிற மாதிரி தெரியுது என்றவனை பார்த்து அப்பாவியாக தலையாட்டினாள் ஊர்வசி. இப்படியாக பிறந்த நாள் விழா இனிதாக முடிந்தது. இன்று அனைவரும் ஹாரி மது வீட்டிலேயே தங்கிவிட்டனர். குழந்தைகள் இருந்ததால் பெண்கள் சீக்கிரமே தூங்கச் சென்றனர். அப்பத்தாவும் முன்பே தூங்கச் சென்று விட்டார். ஆண்கள் இன்னும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்ததா? சரி, மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே.